வணக்கம். நீங்கள் ஏதேதோ தினம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வடைக்கு ஒரு தினம் அப்போ கொண்டாடுறது எங்கே தெரியுங்களா? நம்ம சிதம்பரம் சண்முக விலாஸில் தான் இந்த வடை தினம் கொண்டாடப்படுது. ஏன் இந்த வடை தினம் கொண்டாடப்படுது தெரியுங்களா? சண்முக விலாஸோட ஓனர் முதலாளி சீனிவாச ஐயரோட நினைவு நாளில் தான் இந்த வடை தினம் கடைபிடிக்கப்படுது. சாதாரணமாக சிதம்பரத்தில் ஒரு தள்ளு வண்டியில் ஒரு ஸ்வீட் கடை நடத்தி வந்தவர் தான் சீனிவாச ஐயர். இவருடைய கடை சிதம்பரத்தில் மிகவும் புகழ்பெற்ற கடை. சின்ன கடையாக இருந்தாலும் சரி, இப்போ அது ஆலமரம் போல் வளர்ந்து தழைத்து மக்களுடைய நன்மதிப்பை பெற்ற ஒரு நிறுவனமாக விளங்குது. ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய நினைவு தினத்தில் அவருடைய மகன் கணேஷ் எல்லாருக்கும், வாடிக்கையாளர்கள்னு இல்லைங்க, எல்லாருக்கும் சிதம்பரத்தில் அன்றைக்கி எல்லாருக்கும் யார் வேண்டுமானாலும் காலையிலிருந்து இரவு வரை வர்ற எல்லாருக்குமே வடை கொடுத்து சிறப்பிக்கிறாங்க. இந்த வடை எதில் தெரியுங்களா கொடுக்குறாங்க? பேப்பர்லேயோ பிளேட்லேயோ கிடையாது, புரசன் இலை. அதாவது அவங்க அப்பா ஸ்வீட் காரம் எல்லாம் எதில் ஆரம்ப காலத்தில் கட்டி கொடுத்தாங்களோ அதே அந்த பாரம்பரிய இலையில தான் எல்லாருக்குமே வடை வழங்குறது ரொம்பவே சிறப்பு. இந்த கடை வடைனாலே கடலூர் மாவட்டம் முழுவதுமே நல்ல ஒரு புகழ்பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மிகையல்ல. ஏன்னா இந்த கடையோட ஸ்வீட்ஸ் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு சின்ன கடை நடத்தி இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதை வெற்றிகரமாகவும் இன்னைக்கு வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. மக்களோட நன்மதிப்பை பெற்ற நிறுவனம் சண்முக விலாஸ் ஸ்வீட்ஸ். இது சிதம்பரம் தெற்கு வீதியில் இருக்குது. ஒரு தந்தைக்காக மட்டுமல்ல, வாடிக்கையாளர்களுக்காக, அதாவது தன்னுடைய அப்பா இந்த கடையோட முதலாளி நினைவு நாள் இதில் எல்லாருக்கும் இந்த நினைவு நாளில் ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட அவர் அப்பா சுட்டு புகழ்பெற்ற வடையையே எல்லாருக்கும் கொடுக்குறாருன்னா மிகப்பெரிய விஷயந்தானே.